வணக்கங்க. 22/7/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து வரத்தீவனம். ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருட்கள் கலந்து வருதுங்க. வரத்தீவனத்தில் 18 பொருட்கள் கலந்து வருதுங்க. குறிப்பாக அதில் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் பவுடர், கால்சியம் பவுடருங்க, மினரல் மிக்சருங்க, தாது உப்பு கலவைங்க, பருத்தி கொட்டை, பொட்டு வைகள் எல்லாமே பல்வரைசர் போட்டு தெளிவாக அரைச்சி வந்துடுதுங்க. அதனால் மாடுகளுக்கு தேவையான சமச்சீரான உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரத்தீவனத்தையும் ஈரத்தீவனத்தையும் கலந்து கொடுக்கும்போது கிடைக்குதுங்க. இரண்டுமே 45 கிலோ வெயிட்டில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. இரண்டு தீவனங்களும் வந்து நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre நம்மளுடைய வாகனத்தில் தீவனத்தை பொறுத்தவரை ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வரத்தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு உங்கள் இடத்துல இறக்கி கொடுக்குறதோட நம்ம பொறுப்புங்க. தீருவதற்கு 4 நாள் டு 5 நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா மீண்டும் நாம் அடுத்த லோடு இறக்கி கொடுத்துடலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க குறா கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. வயசு 12 மாதம் ஆச்சுங்க. காங்கேயத்தில் வந்து நிற வேறுபாடுகளில் காங்கேயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயிலை, செவலை, காரி, காராம்பசு, குறா அப்படின்னு 5 நிறங்கள் சொல்லுவோங்க. குறாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொம்பு வெள்ளையாக இருக்கும், மூக்கு வெள்ளையாக இருக்கும், காது உள்மடலுங்க, கொலாம்புகள்ங்க, வாலுங்க, முட்டி எதுலேயுமே அந்த கருமுடிகள் இல்லாமல் அந்த குறானா எப்படி பார்க்குறதுக்கு அந்த பிங்க் கலரில் தெரியுதோ அதே மாதிரி தான் இருக்குங்க. இது நிறை சனையானாலும் இளம் சனையானாலும் கண்ணு போட்டாலும் ஒரே நிறக்காலில் தான் இருக்குங்க. காங்கேயத்தில் 12 மாதமான சுழி சுத்தமான குறா கிடாரி கண்ணு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல தெளிவான கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. தெளிவான காங்கேயம் குறா கிடாரி கண்ணு, 12 மாதங்கள் வயது, விற்பனை விலை 22,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மாடுங்க. 25 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் 1.5 லிட்டர் கறந்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, 25 நாள் ஆன மயில காலக்கண்ணு, கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். வேலைக்கு 1.5 லிட்டர் பால் வரும். நல்ல குணவனமான மாடுங்க. நீங்கள் கண்ணே இல்லைன்னா கூட கண்ணை அந்தட்டம் முடிச்சு கட்டிட்டு கூட கறக்கலாமுங்க. இல்லை அப்படின்னாலும் மாட்டை தூக்கி கட்டி தான் கறக்கணுங்கிறதுல கீழே கட்டி கூட கறக்கலாமுங்க. அந்த மாதிரியான குணத்தில் ரொம்ப சாதுவான மாடுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. செவல மாடு விருப்பப்படுறவங்க நல்ல கொம்பு தலையில் ஷோ குவாலிட்டியான காங்கை மாடாக வேணும், கறவைக்கு கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும், நல்ல தரமான காலக்கண்ணோடு வேணும்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 49,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னா நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து நீங்கள் மாடுகள் கன்றுகளை பார்க்கலாம். உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் தொடர்பாக என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. எங்களுக்குள்ள அனுபவங்களின் அடிப்படையில் எங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கிறோம். நேரில் வந்தால் கூட நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் வாங்குகிற மாடாகட்டும் கன்றாகட்டும் எந்த மாவட்டமாக இருக்கட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு 14 ரூபாயும் டோல்கேட்டும் பலி செலவும் வசூலிக்கப்படுதுங்க. தோராயமாக 400 கிலோமீட்டர் இருக்குது உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிங்கிளுக்கு மட்டும் வாடகை வாங்கிக்கிறோங்க. அதுலேயும் என்ன குறைச்சி பண்ண முடியுமோ அப்படி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. தெளிவான மயில மாடு, தெளிவான காலக்கண்ணு, கால் அணைக்க வேண்டாம். நேரம் 1.5 லிட்டர் கறவை, மடிகால் சுத்தம், ரொம்ப பூங்காம்பு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாத, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. 4 பல்லு, ரெண்டாவது ஈத்து, மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, சுழி சுத்தமான காராம்பசு மாடுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. 20 நாள் ஆச்சுங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. நல்ல தரமான மாடு, 4 பல்லு இருக்குது, ரெண்டாவது ஈத்தில் இருக்குது, கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்துலேயே ரெண்டு ரெண்டு கறந்துருக்குதுங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க காராம்பசு மேலே விருப்பப்படுறவங்க இந்த மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லை, பல்லு 4 பல்லு, ஒரு ஈத்து ஈனிருச்சு, கறவைக்கு கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கும். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். காராம்பசு மேலே விருப்பப்படுறவங்க பல்லு பாக்கியாக நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் சுழி சுத்தமாக தொட்டு நீவர மாதிரியான தரத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. 10 காராம்பசு பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை விழுகுதுங்க. 2 மட்டும்தான் ஏதாவது வந்து மறை இல்லாமல் வெள்ளைப்புள்ளி இல்லாமல் தெளிவாக இருக்குது. அண்ணாங்கால் போட்டு நல்லா மேஞ்ச மாடுங்க. ஏன்னா அண்ணாங்காலுங்கிறது வந்து 2 காலையும் போட்டு மேய்ப்பாங்க. சில மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கே போகாமல் இருக்குங்க. அது கட்டுத்தர பழக்கமாகவே மட்டுமே இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நல்லா மேஞ்ச மாடு, குணவனத்துலேயும் அதே மாதிரி தானுங்க, ரொம்ப சாது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், தலைச்சலே ரெண்டு ரெண்டு கறந்துருக்குதுங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்து, பல்லு 4 பல்லு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காராம்பசு காலைக்கு தான் போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை உறுதி செய்யப்படவில்லை. விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. காராம்பஸில் நல்ல மாடாக வேணும், ஜெட் பிளாக்ல வேணும், சுழி சுத்தமாக வேணும், பல்லு பாக்கியாக வேணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, பூஜைக்கெல்லாம் வச்சுக்கணும், தொட்டு நீவணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கட்டுற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. குடல் புழு நீக்கத்திற்கான சதைக்கும் தோலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் கால்நடை மருத்துவரை வச்சு போட்டாச்சுங்க. இன்னும் 4 மாதத்துக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் செவலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா 3 மாதங்கள் ஆகுது.
ரெண்டுமே சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பழுத்து தெளிவாக இருக்குதுங்க. வலதுபுறம் இருக்கிறது மயில கன்று, இடதுபுறம் இருக்கிறது செவலை கன்றுங்க. ஜோடியாக காங்கேயங்கன்றுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. கன்றுகளுக்கு நீங்கள் வந்து குடல் புழு நீக்கம் இப்போ நம்ம பண்ணிட்டோம். 2 மாதத்துக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, தாது உப்பு கலவை கட்டிகள் அப்படிங்கிறது அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்லையோ மருத்துவமனையிலையோ அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவீடுகளில் கிடைக்குங்க. சதுர வடிவில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல அதுலேயும் வந்து நடுவாண்டு ஓட்டை போட்டு தான் வருங்க. அதில் வந்து ஒரு நடுவாண்டு ஒரு ஒயர் கோர்த்தோ இல்லை ஏதாவது வந்து ஒரு நூல் கட்டியோ கட்டி தொங்க விட்டுட்டோம் அப்படின்னோம்னா கன்றுகள் வந்து அதை வேணுங்கிற அளவுக்கு நக்கி சாப்பிட்டுக்குங்க. உடலில் ஏற்படக்கூடிய தாது உப்பு கலவை, அதாவது மினரல் டெஃபிஷியன்சியை அந்த கலவை கட்டிகள் கட்டுவதன் மூலியமாக சரி செய்யப்படுங்க. மரச்செக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்கு 1/4 கிலோங்க. முதல் நாள் இரவு ஊற வைங்க. அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே அடுத்த நாள் காலையில் நெல்லந்தவிடு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை கல் போட்டு பெசரனாப்பில் 2 உருண்டையை உருட்டி இந்த கண்ணுக்கு அந்த கண்ணுக்கு வச்சுருங்க. ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் 3 to 5 litre தண்ணி பிடிக்கிற மாதிரி தொட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் தண்ணியை மாற்றி வச்சுருங்க. இதை அடிப்படையாக பண்ணி குடல் புழு நீக்கம் சரியான கால அளவில் கேலண்டரில் மார்க் பண்ணி பண்ணிங்கன்னா கன்றுகள் வந்து நல்ல மாடுகளாக வந்து சேரும். விலை குறைவாக நல்ல தரமான நல்ல மாடுகளுக்கு பிறந்த ஜோடி கன்றுகள் தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க செவலை மயிலை வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். 3 மாதங்கள் ஆச்சு. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். முழு தொகை கட்டணங்கிறது இல்லை. கன்றுகளுக்கு வேணும்னா முகரம் மாற்றி கூட பாதுகாப்பாக கொண்டு வந்துடுறது நம்ம பொறுப்புங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, காளை கண்ணுங்க. கண்ணுக்குட்டி செவலையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. வண்டியில் வந்தோடனே இறக்கணுன்னே நம்ம பால் கறக்கிறவங்க. அதனால் இன்னும் தவிடு தண்ணி கூட காட்டலைங்க. வரத்தீவனம் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தண்ணி வைப்போங்க. முதல் நாள் கறக்கிறோம். புது இடம் புது சூழல், பயமோ பாட்டமோ எதுவும் இல்லைங்க. மாடு ரொம்ப யதார்த்தமான மாடு. கண்ணை நக்கிட்டு தெளிவாக நிற்கிதுங்க. கண்ணு செவலையாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க. சில கன்றுகள் இந்த மாதிரி இருந்து மயிலையாகவும் மாறிடுதுங்க. செவலை மாடு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து, பல்லு வந்து கடை முளைப்பு, கண்ணு வந்து காலக்கண்ணு, கண்ணுக்கு 10 நாள் ஆச்சு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மாடு கண்ணு ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பூங்காம்பில் இருக்குதுங்க. வேலைக்கு 1.5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். நல்ல தரமான கொம்பு அமைப்பில் நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல கண்ணோட காலக்கண்ணோட வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டு வரலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கண்ணு காலை கண்ணு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மாடு கண்ணு சுழி சுத்தம். வேலைக்கு 1.5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். ரொம்ப பூங்காம்பில் தெளிவான மாடுங்க. மாட்டை தூக்கி கட்டி கறக்கணுங்கிறது கூட இல்லை, கீழே கட்டி கூட நம்ம கறக்கலாமுங்க. ரொம்ப சாதுவாக இருந்த இடத்துலையே ரொம்ப தெளிவாக இருந்ததுங்க.
விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் வாங்க. வந்து தெளிவாக செக் பண்ணி கறந்து பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ரொம்ப குணம்ங்க. நல்ல புறவி ஏற்றம், வால் இறக்கம், மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. குடல் புழு நீக்கமும் மாட்டுக்கு வந்து மாத்திரை போட்டாச்சு. கண்ணுக்கு வந்து ஆல்பமாருங்கிற டானிக் வந்து 15 மில்லி நம்ம கொடுத்துருக்குறோங்க. நல்ல மாடு, நல்ல குணம், நல்ல கறவை திறன், ரொம்ப பொறுமை. விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து 4 பல் சுழி சுத்தமான காராம்பசு மாடுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கண்ணு, கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் கறக்கலாம். அப்பா கறக்கிறனால ஒரு முதல் நாள் மட்டும் அணைச்சி கறக்குதுங்க. இளங்கறவையில் 3.5 3.5 லிட்டர் தலையீத்துலேயே கறக்கிற மாடுங்க. அதை இளங்கன்லேயே கறந்த மாடுங்க. இப்போவும் தலையீத்து தான். கண்ணு வந்து காராம்பசு கண்ணு, 5 மாதம் ஆச்சு. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மறை இல்லைங்க.
இப்போதைக்கு வேலைக்கு காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் இருக்குதுங்க. இது மாலை நேரம், நேற்று மாலை எடுக்கப்பட்ட வீடியோங்க. காலையில் 2 படி வரும், சாயங்காலம் 1.5 படி வருங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. ஏன்னா தலையத்துலேயே எல்லா மாடும் வந்து ஒழுக்கமாக நிற்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அவ்வளோ ஒரு ஒழுக்கம். கால் அணைக்கவே வேண்டியதில்லை, அணைச்சாலும் நிற்குங்க, அணைக்காட்டியும் நிற்கும். 4 பல்லு தலையீத்து காராம்பசு மாடு, 5 மாதமான காராம்பசு கிடாரி கண்ணோட மாடு கண்ணு சுழி சுத்தம், மாடு கண்ணுக்கு மறை இல்லைங்க. கன்று மாடு காராம்பசுல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. ஏன்னா கண்ணே வந்து நல்ல தரமான கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு பால் வர்க்கமான மாடுங்க. ஏன்னா இளங்கறவையில் ஒரு 3.5-4 மாதத்து வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா 3 to 3.5 litre பால் கறந்துருக்குதுங்க. ஆட்கள் சரியாக பராமரிக்காதனால பால் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சு. பாலும் நல்லா கெட்டிங்க. காராம்பசு பால் வேணும், வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு காராம்பசு நெய் கொடுக்கணும் அப்படின்லாம் விருப்பப்படுறவங்க கண்ணும் கிடாரி கண்ணு மாட்டுக்கு மாடு வளர்த்திக்கலாம். மாடும் நல்ல பால் வர்க்கமான மாடாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் கறந்து பார்த்து 2 நேரம் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து 2 பல்லு காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸ் மாடுங்க. 15 நாள் ஆன தார்பார்க்கர் கன்று காலக்கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. காலையில் 3, சாயங்காலம் 2.5, ஒரு 5-6 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கலாம். அதிகபட்சம் ஒரு 6 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. 2 பல்லு தலையீத்து காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸ் மாடு, தார்பார்க்கர் காலக்கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பால் வந்து நல்ல கெட்டிங்க. ஏன்னா 2 பிரீடு கிராஸாக இருக்கிறனால எப்போவுமே இந்த மாதிரி மாடுகள் வந்து பால் கெட்டியாக இருக்குங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாமுங்க. ஏன்னா குணம் வந்து அவ்வளோ ஒரு சாதுவான குணம். எல்லா மாடுகளும் இந்த மாதிரியான தலையீத்தில் குணமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. கால் அணைக்க வேண்டாம். கண் அருமையான கண், காலக்கண்ணோடு இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. ஈரோட்டில் டவுனில் இருக்குதுங்க. வேணுனாலும் அவங்க நம்பர் கொடுக்குறோம். நம்மளுடைய நெருங்கிய உறவினரோட மாடு தான். நேரில் போய் நீங்கள் பார்த்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிடுங்க. இல்லை நேரில் போய் பார்க்கணும், கறந்து பார்க்கணும்னாலும் அவங்க நம்பர் தர்றோம். போய் செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். 2 பல்லு தானுங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது மாடு உருவத்தில் பெரும் மாடாக வந்து சேரும். ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். அந்த மாதிரியான குணத்துலேயும் இருக்குதுங்க. விற்பனை விலை 48,000 ரூபாய். நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.